இன்னைக்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நிதி மசோதாவை ராஜ்யசபையில் எத்தனை நாட்களுக்கு மட்டுமே நிறுத்தி வைக்கலாம்? ஆப்ஷன் ஏ ஒரு மாதத்திற்கு, ஆப்ஷன் பி ஆறு மாதத்திற்கு, ஆப்ஷன் சி பதினான்கு நாட்களுக்கு, ஆப்ஷன் டி ஒரு வாரத்திற்கு. நிதி மசோதாவை ராஜ்யசபையில் எத்தனை நாட்கள் மட்டுமே நிறுத்தி வைக்கலாம்? சரியான விடை பதினான்கு நாட்களுக்கு. இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவில் நீதிமன்றம் தலையிட முடியாது? ஆப்ஷன் ஏ ஐந்தாவது பிரிவு, ஆப்ஷன் பி மூன்றாவது பிரிவு, ஆப்ஷன் சி நாலாவது பிரிவு, ஆப்ஷன் டி ஏழாவது பிரிவு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவில் நீதிமன்றம் தலையிட முடியாது? சரியான விடை நாலாவது பிரிவு. மூன்றாவது கேள்வி, பாண்டிச்சேரி இந்திய யூனியனுடன் இணைக்கப்படுவதற்கு முன் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது? ஆப்ஷன் ஏ பிரெஞ்சுக்காரர்கள், ஆப்ஷன் பி டச்சுக்காரர்கள், ஆப்ஷன் சி ஆங்கிலேயர்கள், ஆப்ஷன் டி போர்ச்சுகீசியர்கள். பாண்டிச்சேரி இந்திய யூனியனுடன் இணைக்கப்படுவதற்கு முன் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது? சரியான விடை பிரெஞ்சுக்காரர்கள். இன்னைக்கான கடைசி கேள்வி, பொது தேர்தல் முடிந்த பின் புதியதாக கூடும் மக்களவையின் முதல் கூட்டத்தொடரில் தற்காலிக சபாநாயகரை நியமிப்பது யார்? ஆப்ஷன் ஏ மாநிலங்களவை தலைவர், ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் சி பதவி வகிக்கும் பிரதமர், ஆப்ஷன் டி பதவி விலகும் சபாநாயகர். பொது தேர்தல் முடிந்த பின் புதியதாக கூடும் மக்களவையின் முதல் கூட்டத்தொடரில் தற்காலிக சபாநாயகரை நியமிப்பது யார்? சரியான விடை குடியரசுத் தலைவர்.